ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லியை அந்த ரெசார்ட்ல இருந்தே உயிரோடவே மறுபடியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பிளான் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஆளுங்களையும் வந்துட்டு யார் என்ன அப்படின்றத விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து நிறைய பணம் கொடுத்து நம்ம மல்லியை எப்படியாவது அங்கேயே தூக்கிடணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த அங்கிளை பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ அவர் நம்ம மல்லிக்கிட்ட கண்டிப்பாக விஜய்கிட்டையும் மாட்டிக்கு தான் போகிறாங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் பயந்து பயந்து தான் வந்து செய்கிறாங்க. சரி, நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நான் பார்த்துக்கிறேன் மேடம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக உட்காந்துட்டு யார் இருக்காங்க இல்லைன்னு கூட தெரியாமல் அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வெண்பாவும் பார்த்தீங்கன்னா வெளியே பாலை வந்து தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு தான் இருக்காங்க. வெண்பாவை தேடி விஜயும் மல்லியையும் அங்கேயும் வராங்க. ஸோ வர நேரத்தில் தான் இவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவரை பார்த்துட்டு என்ன பேசிகிட்டு இருந்தீங்க இப்போது, ஏதோ மல்லின்ற பேர்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓ அதுவா, அது வேற ஒன்றும் இல்லைங்க, அது வேற விஷயம். வேற விஷயம்னா என்ன விஷயம் இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் மல்லியும் சேர்ந்து கேட்க போகிறாங்க. ஆனால் அவர் உண்மையை கண்டிப்பாக இவங்க கேட்குற கேள்விக்கு அவர் வளரி தள்ளிட்டு தான் போகிறாங்க. வெண்பாவை ஒரு பக்கம் எப்படியாவது அங்கேயே தூக்கிடணும்னு சொல்லிட்டு இந்த நிஷா ஒரு பக்கம் பிளான் பண்ணி அவங்களுடைய ஆளுங்களையும் அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவை காப்பாற்ற வர்ற மாதிரி வந்து வெண்பாவை எப்படியாவது தூக்கணும் அப்படின்ற மாதிரி தான் விஜய் மல்லியை நம்பியிருக்காங்க. ஆனால் விஜய் மல்லி பார்த்தீங்கன்னா அதை நம்பலை. இவங்களை பார்த்தாலே தெரியுது இவங்க ஒரு ஏதோ வில்லங்கம் பண்ணுறதுக்கு தான் நம்மளை வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயம். ஸோ தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட உஷாராகவும் இருக்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு நிஷா கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன போன வேலை நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கு உடனே அந்த லேடி வந்து பயங்கர ஒரு இதுவாக பேசுகிறாங்க. அப்படியே நான் தான் அப்படின்ற மாதிரி திமிரில் நான் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு புதுசாக செஞ்சுட்டு தான் உனக்கு அப்டேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் இருக்காங்க, ஒன்றும் ஆகாது. Thanks for வாட்சிங்.